Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, Kaathuvaakula Rendu Kaadhal.
நீங்கள் சொன்ன மாதிரியே 10 நாளில் டீலை முடிச்சு எனக்கு ஃபுல் அமௌண்ட் செட்டில் ஆகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க.
கண்டிப்பா சார்.
சரி, அப்போ நீங்கள் கிளம்புங்க. பார்ட்டி கிடைச்ச உடனே எனக்கு கால் பண்ணுங்க.
சரி சார்.
ஆ.
நெல்லு சரவணா. அட என்னப்பா சரவணா, நீ பாட்டுக்கும் போயிட்டு பொசுக்குன்னு 1.5% கமிஷன் கேட்ட? 15 கோடி ரூபாய்க்கு 1.5%னா 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமாப்பா.
தெரிஞ்சு தானே கேட்டேன். ஒரு அவசரத்துக்காக அந்த இடத்த விற்கிறேன்னு அவர் ஒரு வார்த்தையை விட்டாரு. அதை கவனிச்சிங்களா நீங்க? அந்த அவசரத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு கமிஷன் ஏஜென்ட்டா கரெக்டாக தானே பண்ணியிருக்கேன்.
<laughs> அடப்பாவி, கொஞ்ச நாள்ல இவ்வளோ கற்றுக்கிட்டியப்பா. அது சரி, 10 நாளில் முடித்தேன்னு எப்படிப்பா வாக்கு கொடுத்த? அதுக்குள்ளே எப்படித்தான் முடிக்க முடியும்?
அண்ணா, இது சூப்பர் டீலா இருக்கு. இது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு வேற யாரும் முந்திக்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன். மார்க்கெட் வேல்யூவை விட கம்மியான ரேட்டுக்கு ரிசார்ட்டை விற்கிறேன்றாப்ல. கண்டிப்பா ஏதாவது ஒரு பார்ட்டியை பிடிச்சிட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே.
இந்த பார் சரவணா, உன்னுடைய வேகம் எனக்கு புரியுது. இந்த தொழிலில் வேகம் மட்டும் முக்கியம் இல்லை, கொஞ்சம் விவேகமும் வேணும் சரவணா. இந்த பார் சரவணா, இந்த இடம் எங்கே இருக்கு, எப்படி இருக்கு, எதுவுமே தெரியாம ஒரு பார்ட்டிக்கிட்ட எப்படி பேச முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டிருக்கணும்ப்பா.
இப்போ என்னண்ணே, அந்த ரிசார்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே. நாமளே நேரில் போய் பார்த்துடலாம். நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி பாண்டிச்சேரியில் ரிசார்ட் எங்கே இருக்குன்னு அட்ரஸை மட்டும் வாங்குங்க. நாம ரெண்டு பேரும் அங்கே போய் ரூம் எடுத்து தங்கி ரிசார்ட்டோட லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். எல்லாம் கரெக்டாக இருந்தா ஈசி, பட்டா, சிட்டா எல்லாத்தையும் பார்த்துட்டு டக்குன்னு இந்த டீலை முடிச்சு கமிஷனை வாங்கிடுவோண்ணே. 22 லட்சம் கணக்கு போட்டு பாருங்க, ஆளுக்கு 11 லட்சம் வரும். பெரிய டீல்ண்ணே, இதை விட்டுற வேண்டாம். என்னண்ணே?
<laughs> நானும் தண்டபாணியும் ஆரம்ப காலத்தில் நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த சுறுசுறுப்பு அவன்கிட்ட இல்லைப்பா. இந்த பார் சரவணா, நான் வேணா அடித்து சொல்கிறேன், இந்த சுறுசுறுப்பும் தெளிவு இருக்கிற வரைக்கும் உன்னை எவனாலும் இந்த தொழிலை அசைக்க முடியாது. பெரிய ஆயிருவப்பா. சரி சரவணா, நான் ஓனர்கிட்ட பேசி ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் வாங்கிடுறேன். நம்ம இமீடியட்டாக பாண்டிச்சேரி போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரிண்ணே.
சரிப்பா, கிளம்போம்.
சரி வாங்கண்ணே.
வாப்பா.
வாங்க. என்னாச்சு? ஏதோ வேலையா கிளம்பி போனீங்களே, நல்லபடியா முடிஞ்சுதா?
ஆ, ஓனரை பார்த்து பேசிட்டோம். நல்ல டீல் தான்.
ம்.
இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தானே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதான் ரத்தினம் அண்ணனும் நானும் போய் பார்த்துட்டு வந்துடலான் இருக்கோம். நாளைக்கு காலையில் கிளம்புறேன். என் ட்ரெஸ் எல்லாம் ரெடியாக தானே இருக்கு? உன்னை தான் கேட்குறேன்.
ஆ ஆ எல்லாம் ரெடியா தான் இருக்கும்.
சரி, மாமா வந்ததும் அவர்கிட்ட சொல்லிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, நானும் உங்க கூட வரவா?
நீயா?
ஆ
நீ அங்கே வந்து என்ன பண்ண போற?
இல்லைங்க, நமக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து நம்ம ஒன்னா எங்கேயுமே போகல. ஹனிமூன் கூட எதுவும் பிளான் பண்ணல. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்பதானே நம்ம சந்தோஷமா இருக்கோம். அதனால உங்க பிசினஸ் ட்ரிப்ப அப்படியே நம்ம ஹனிமூன் ட்ரிப்பா மாத்திட்டா இன்னும் நல்லா இருக்கும்ல.
சும்மா இரு ஈஸ்வரி, அதெல்லாம் வேண்டாம். நானே வேலை விஷயமா போறேன், கூட உன்னையும் கூட்டிட்டு போனா நல்லாவா இருக்கும்?
ஏன், அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஏய், நான் என்ன தனியாவா போறேன்? கூட அவர் வராரு.
வரட்டும், அவரு வேற ரூம்ல தங்கிக்கிட்டோம், நாம தனி ரூம்ல தங்கிக்கலாம்.
இல்லை ஈஸ்வரி, அவர் தப்பா நினைப்பாரு.
நினைச்சா நினைச்சிட்டு போறாரு, அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஒன்னும் அவர்கிட்ட வேலையெல்லாம் பார்க்கல. ஏதோ எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவருங்கிறதுனால அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, அவ்வளவுதான். அதுவும் இல்லாம நீங்க தானே சொன்னீங்க மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றத யோசிச்சு நாம வாழக்கூடாதுன்னு. இப்ப நீங்க எதுக்காக அடுத்தவங்கள பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, எனக்கும் உங்க கூட வெளியே போகணும், சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்காதா?
புரியுது ஈஸ்வரி, வேணும்னா நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம எங்க வேணாலும் போகலாம்.
அதே தாங்க நானும் சொல்றேன். நீங்க உங்க வேலையை முடிங்க, அப்புறம் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி நாம அங்கேயே தங்கிருந்துட்டு வரலாம். நான் என்ன ஆசைப்பட்டாலும் அதை தடுக்க மாட்டேன், சப்போர்ட்டா இருப்பேன்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப நான் ஆசைப்படுறேன், கூட்டிட்டு போனா என்ன உங்களுக்கு?
ஏய், நான் எதுக்கு சொன்னேன்? நீ அதை எதோட சம்மந்தப்படுத்துற?
எதுவா வேணா இருக்கட்டும். இப்ப என்ன உங்க கூட கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா? உங்க முதலாளி பொண்ணுக்கு மட்டும் அவ ஆசைப்பட்டதை செய்யட்டோன்னு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. ஆனா கட்டின பொண்டாட்டி ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு கேட்டா அதை செய்ய முடியாதுல்ல? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. உபதேசம்லாம் ஊருக்கு தான்.
தான் வீடுன்னு வந்துட்டா எல்லா ஆம்பளைங்களும் ஒண்ணுதான். போங்க, போய் உங்க வேலையவே பாருங்க. நான் இங்கேயே தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ என்ன?
நான் இப்படியே புலம்பிட்டு இருக்கேன்.
உன்னையும் கூட கூட்டிட்டு போகணும், அவ்வளோதானே? கூட்டிட்டு போறேன், போதுமா?
ஐயோ, அப்படி ஒன்னும் நீங்க விருப்பமே இல்லாம என்னை கூட்டிட்டு போக வேண்டியது இல்லைங்க. நான் மட்டும் சந்தோஷமா இருக்கவா என்னை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றேன்? ரெண்டு பேரோட சந்தோஷத்தையும் யோசிச்சுதான் கேட்டேன். அதுக்கு இவ்ளோ டிராமா. எனக்கு ஒன்னும் தேவையில்லை, விடுங்க.
ஏய் ஈஸ்வரி, கூட்டிட்டு போகலன்னு சொன்னாலும் கோச்சிக்கிற, போறேன்னு சொன்னாலும் இப்படி பேசுற. என்னை என்னதான் பண்ண சொல்ற? நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். நீ சொன்ன மாதிரியே ஒரு 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கே தங்கிட்டு வரலாம், வா.
நிஜமாதான் சொல்றீங்களா?
இன்னும் சத்தியம் வேற பண்ணி சொல்லணுமா?
நான் ஃபோர்ஸ் பண்ணதுனால நீங்க ஒன்னும் ஒத்துக்கலையே.
ஆமான்னு சொன்னால் புரிஞ்சுக்குவா போற? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே விரும்பி தான் உன்னை கூட வர சொல்கிறேன். உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, காலையிலே கிளம்பலாம்.
ம்
நான் ரத்தனானங்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேங்க.
ரம்யா, இந்தம்மா
வாங்கப்பா. என்னதுப்பா இது?
பாருமா. நீ படிக்கிறதுக்காக பிரான்ஸ் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அங்கெல்லாம் ரொம்ப குளிரா இருக்கும். அதான் அப்பா உனக்கு இந்த ஹூடியை வாங்கிட்டு வந்தேன். என்ன பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குப்பா. நிஜமாவே நீங்களா இதை வாங்கிட்டு வந்தீங்க?
அதுல என்னம்மா உனக்கு சந்தேகம்?
இல்ல, நான் ஃபாரின் போறதுல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப என்னடானா ஹூடியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, அதான் கேட்டேன்.
யோசிச்சு பார்த்தேன். நீ என்ன ஒரே அடியாவ என்னை விட்டு போற? படிக்கிறதுக்கு தானே போற. அதை தடுத்து நிறுத்தி நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லு. அதுவும் இல்லாம நீ படிச்சு பெரியாளானா யாருக்கு பெருமை? எனக்கு தானே. என் பொண்ணு ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்தான்னு நாளைக்கு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பந்தாவா சுத்தலாம் இல்ல? சரிம்மா, நீ பார்.
ம்
ஒரு நிமிஷம்.
ம்.
மிஸ் ரம்யா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் கால் பண்ணேன்.
சொல்லுங்க மேம்.
நீங்கள் சேர போகிற காலேஜில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் காலேஜ் வெப்சைட்டில் அதோட டீட்டெயில்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ,
அதில் பாஸ் ஆகிறவங்களுக்கு காலேஜ் அட்மிஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை அவசியம் அட்டன் பண்ணணும்.
ஷியோர் மேம், கண்டிப்பா அட்டன் பண்றேன் மேம்.
ஃப்ரான்ஸ் கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம்ன்றதுனால பாண்டிச்சேரியில் தான் எக்ஸாம் இருக்கும். அப்ளிகேஷன் ஆன்லைனில் அனுப்பி வைக்கிறேன். அதை உடனே ஃபில் பண்ணி அனுப்புங்க. வர சாட்டர்டே சண்டே நீங்கள் வர மாதிரி இருக்கும்.
சரிங்க மேம், நீங்க அப்ளிகேஷனை அனுப்புங்க, நான் கண்டிப்பா அந்த எக்ஸாமை அட்டன் பண்றேன்.
ஓகே ரம்யா.
அப்பா, நான் பாண்டிச்சேரி போறேன்.
ம், என்னம்மா சொல்ற? அப்ப பிரான்ஸ்ல போய் படிக்கிறத பாண்டிச்சேரியிலே படிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? எனக்கு தெரியுமா, உன்னால அப்பாவை பிரிஞ்சு அவ்வளோ தூரம்லாம் போக முடியாதுன்னு.
அப்பா, நீங்க ரொம்ப கற்பனைலாம் பண்ணாதீங்க. நான் பிரான்ஸ் போறதுல எந்த மாற்றமும் இல்ல.
பின்ன எதுக்கு பாண்டிச்சேரி?
காலேஜ்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க, அதை அட்டன் பண்றதுக்காக தான் பாண்டிச்சேரிக்கு போறேன்.
அப்படியா? நான் கூட அதுக்குள்ள என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் பொண்ணு ஃபாரினுக்கு போய் படிச்சுட்டு வந்தா வந்தாவா சுத்துவேன்லாம் சொன்னீங்க. அப்ப அதெல்லாம் சும்மாதானா?
அப்படிலாம் இல்லம்மா, நீ போறதுல எனக்கும் விருப்பம்தான். ஆனா மனசுல ஒரு சின்ன வருத்தம். ம், சரி விடு. எப்ப பாண்டிச்சேரி போற?
இந்த வீக்கெண்ட் பா.
சரிம்மா, அப்போ நானும் கூட வரட்டுமா?
நீங்க எதுக்குப்பா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். எப்படியோ நான் பிரான்ஸுக்கு போனாலும் நீங்க தனியா தானே இருக்கணும். அதுக்கு இந்த 2 நாள் ஒரு ட்ரையல் மாதிரி இருக்கட்டுமே.
மொத்தத்துல அப்பாவை அறவே அவாய்ட் பண்ற முடிவோட தான் இருக்க.
இல்லப்பா, சின்ன வயசுல இருந்தே நான் உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருந்திருக்கேன். என்னாலையும் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரணும்ல.
ம், சரிம்மா, உன் விருப்பம்தான். பாண்டிச்சேரியில் என் ஃப்ரெண்டு பிரகாஷுக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு, நீ அங்கேயே தங்கிக்கோ, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
சரிப்பா.
முதல் தடவையாக இவளை பாண்டிச்சேரி வரைக்கும் தனியாக அனுப்புகிறோம். எந்த சிக்கலும் என் பொண்ணை தேடி வராமல் இருந்தால் சரிதான். பாண்டிச்சேரி தானே, அங்கே என்ன சிக்கல் வந்துட போகுது?
இந்தாங்க தம்பி, பேலன்ஸ் வச்சுக்கோங்க.
ஆயா, உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? சொன்ன டயத்துக்கு ஒழுங்கா வர மாட்டியா?
என்னங்க, கொஞ்சம் முன்னாடி ஐயா சார்னு மரியாதையாக பேசிட்டு இருந்தீங்க, இப்போ வாயா போயான்னு கொஞ்சம் கூட மட்டு மரியாதை இல்லாமல் பேசுறீங்க.
டேய், உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாதுடா. நீ போட்டிய ரிசார்ட் ஓனர் வேஷம், அதுக்கு தாண்டா அந்த மரியாதை. ஏண்டா காசுக்காக ஏமாத்தி நடிக்க வந்த உனக்கு மரியாதை ஒரு கேடா?
அண்ணே என்னண்ணே?
பரவாயில்லடா, ரிசார்ட் ஓனர் மாதிரியே நல்லா நடிச்ச.
அப்படியாண்ணே? ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
பின்ன உன் நடிப்பை பார்த்து சரவணனே கவுந்துட்டான்டா. இதில் ஹைலைட் என்ன தெரியுமா?
என்னண்ணே?
அவன் 2% கமிஷன் கேட்டான் பாரு.
ஆ
நீ ஒரிஜினல் ஓனர் மாதிரியே நடிச்சு 1.5% கொடுக்குறேன்னு சொன்ன பாரு, நானே ஒரு நிமிஷம் அசந்துட்டேன்டா.
பின்ன என்னண்ணே, எல்லாம் டேலண்ட்டுண்ணே, டேலண்ட்டு.
இந்த மீட்டை நீ அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்க, அப்போ தான் சரவணனுக்கு எந்த டவுட்டும் வராது.
அப்படியாண்ணே? அது சரி, எதுக்காக இவ்வளோ பெரிய பிளானு? அந்த சரவணனை ஏமாத்துற அளவுக்கு உங்களுக்கும் அவனுக்கும் அப்படி என்ன சம்பந்தம்?
டேய், எனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைடா. நானும் உன்ன மாதிரி ஒரு கருவி தான். இதுக்கு திரைக்கதை வசனம் எழுதுறதுக்கெல்லாம் வேற குரூப் இருக்குடா.
யாருண்ணே அது?
பார்க்கத்தானே போகிற, நான் இப்போ வர சொல்லியிருக்கேன்டா. இந்த பாரு, வந்துட்டானுங்க பாரு. ஏய், இந்த வரானுங்கல்ல, இவனுங்க தான் இந்த பிளானுக்கெல்லாம் ஹெட்டு.
அண்ணே. ஆ ஓ
யார் தெரியுமா? சரவணோட மச்சானுங்க.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க? சரவணனோட மச்சானுங்களா?
ஆமாம். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ம். என்னண்ணே, இவர் தான் நீங்கள் சொன்ன ரெசார்ட் ஓனரா?
கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. அப்படின்னா நம்ம செலெக்ஷன் சரியாக தான் இருந்திருக்கு. ஆளை பார்த்ததான் இவன்லாம் ஓனரானு உங்களுக்கு டவுட் வரலையே. சூப்பர் தம்பி.
எங்களுக்கு டவுட் வருது இருக்கட்டும், எக்காரணத்தை கொண்டும் அந்த சரவணனுக்கு டவுட்டே வரக்கூடாது, அதுதான் முக்கியம்.
அட போங்க தம்பி, இவனை பார்த்து பேசிட்டு சரவணன் இந்த டீலை உடனே முடிச்சாகணும்னு காலில் சக்கரத்தை கட்டிட்டு சுற்றுறான் தம்பி. நான் கூட கொஞ்சம் நிதானமாக இருப்பான்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாப்பா.
10 நாளில் ஒரு பார்ட்டியை பிடிச்சி உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு முடிவோடு இருக்கான். இதுக்கு மேலே அவனுக்கு சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா.
நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. சரவணனுக்கு நீங்கள் மச்சான்னு ரத்னண்ணன் சொன்னாப்ல.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
இல்லை, சொந்த மச்சானையே ஏமாத்த நினைக்கிறீங்களே, ஏங்க? கதாபாத்திரம் இதுதான்னு தெரிஞ்சு போச்சு. பின்னாடி இருக்கிற காரண காரியமும் தெரிஞ்சுக்கிட்டா நடிக்க எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் இல்ல?
பெரிய காரணம்லாம் இல்லை, அந்த சரவணன் ஏமாறணும். அவன் ஒரு ஏமாளின்றது எங்க அப்பாவுக்கு தெரியணும், அவ்வளவுதான்.
சரிங்க.
நீ தான் உண்மையான ஓனர் நினச்சி அவன் ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு இடத்த வித்துட்டான்னா அதோட அவன் கதை முடிஞ்சுது.
அண்ணே, என்னங்க இதெல்லாம்?
வர காசை பிரிச்சுக்கிட்டு டபுள் டாக்குமெண்ட் அடித்து ஏமாத்துனான்னு சரவணனை கோத்து விட்டு பேசாமல் கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டிதான்.
ஏங்க, அப்போ ஃபியூச்சரில் சரவணனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை வந்துடாதுல்ல?
கண்டிப்பாக வரும்.
ஆ,
அதுக்கு தானே காசு தரோம். காசை வாங்கிட்டு ஏதாவது ஒரு வெளியூரில் போய் செட்டில் ஆயிரு.
சரிங்க.
எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் வா.
அட அதை விடுங்க தம்பி. சரவண நேராக அந்த ரிசார்ட்டு போய் பார்த்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கான். அப்படி விசாரிக்கும் போது அவனுக்கு தான் டவுட் வந்துட்டுனா அப்போ என்ன பண்ணுறது?
அதுக்கு தான் அந்த ரெசார்ட்டில் வேலை பார்க்குற மேனேஜருக்கு காசு கொடுத்து நம்ம பக்கம் வச்சுருக்கோம். அண்ணே, அந்த மேனேஜருக்கு ஃபோனை போடு.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
சொல்லுங்க.
இதான் ரத்னசாமி அண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
நாங்கள் சொன்ன சரவணனோட இவரு ரெசார்ட்டுக்கு வருவாப்புல. சரவணன் அங்கே வந்து என்ன விசாரித்தாலும் நாங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி நீ பேசணும். ரத்னசாமி அண்ணன் மற்ற விவரத்தெல்லாம் சொல்லுவார்.
சரிங்க அண்ணா.
சரவணனை பொறுத்த வரைக்கும் உன் ஓனர் ஒரு அவசரத்துக்காக இந்த ரெசார்ட்டை விற்க போறாருன்றத முழுசாக நம்பணும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இதுக்கு மேலே அவனை முழுசாக நம்ப வைக்கிறது உன் பொறுப்பு தான்.
நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிவிடுவோம்.
சரி, உன் நம்பரை ரத்னசாமி அண்ணன்ட்ட கொடுத்துட்றேன். எதுவாக இருந்தாலும் அவரை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோ.
ஓகேண்ணே.
இதை மட்டும் சொதப்பாமல் பண்ணிட்டீங்கன்னா பேசினபடி எல்லாருக்கும் ஷேர் வந்துடும். ஓகேவா?
ஓகேண்ணே.
சரி, ஃபோனை வை.
ஆ.
அப்புறம் என்னென்ன, அந்த மேனேஜர் இருக்கிற வரைக்கும் அந்த ரெசார்ட்ல உங்களுக்கு எந்த சிக்கலும் வராது.
ம்
சரவணன் கூடயே இருந்து அவனுக்கு எந்த சந்தேகமும் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் விஷயம்.
சரிப்பா, நான் எல்லாத்தையும் பக்காவாக முடிச்சு தந்துடுறேன்.
ம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்போ நான் கிளம்புறேன். வாயா போகலாம்.
அப்போ நான் வர்றேங்க.
ஆ ஆ.
ஏங்க, ஃபோன் சார்ஜர் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிட்டீங்கல்ல?
ம்,
அங்க போயிட்டு அது இல்ல இது இல்லைன்னு சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். நீ உன்னோட திங்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ.
ம், சரிங்க.
என்னம்மா எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக வச்சிட்டிங்களா?
அப்பா. ஆமாப்பா.
பரவாயில்ல, மாப்பிள்ளைக்கு இப்பயாவது உன்னை வெளியே கூட்டு போகணும்னு தோணியிருக்க, நல்ல விஷயந்தான். வேலை வேலைன்னு மண்டையை போட்டு உருட்டிக்கிட்டே இருக்காதீங்க மாப்பிள்ள. காசு பணத்தெல்லாம் தாண்டி கட்டினவ சந்தோஷமா இருந்தாதான் வீடு வீடா இருக்கும்.
அது யார் சொல்றாருன்னு கேட்டீங்களா? இந்த மாதிரி என்னை எங்கேயாச்சும் வெளியில கூட்டிட்டு போயிருக்காரான்னு கேளுங்க.
இப்போ என்ன, மாப்பிள்ளை ஈஸ்வரியும் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டா போச்சு.
நினப்புதான் பொழப்ப கெடுக்குது. போய் வேலைய பாருங்க.
சரிம்மா, நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
ம்,
நான் உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போட்டு எங்கே இருக்கானுங்கன்னு விசாரிக்கிறேன். ஆ.
சரிப்பா. ஆ, ஏங்க, ரத்னசாமி அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி நீங்க வேலையா போற விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிட வேண்டான்னு சொல்லுங்க.
ஏன்?
ஏங்க, நாம ஹனிமூன் போறதா தாங்க நான் வீட்ல சொல்லி வச்சிருக்கேன்.
எதுக்கு ஈஸ்வரி போய் சொல்லணும்? எது உண்மையோ அதை சொல்ல வேண்டியதானே.
புரியாம நீங்க பேசாதீங்க. நீங்க என்ன ஆசையா ஹனிமூன் கூட்டிட்டு போறீங்கன்னு நினைச்சு அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க ரியல் எஸ்டேட் இடம் பார்க்க தான் போறீங்க, கூடவே என்னையும் கூட்டிட்டு போறீங்கன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? எனக்காக நீங்க ஒரு விஷயம் செய்யறதாங்க எல்லாருக்குமே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நாம ஏன் கெடுக்கணும்? அதனால நாம ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் இந்த பிசினஸ பத்தி வீட்டுக்கு தெரிய வேண்டாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நம்மளோட ஹனிமூன் ட்ரிப், ஓகேவா?
சரி ஈஸ்வரி, அப்படியே இருந்தாலும் ஹனிமூனுக்கு யாராவது பாண்டிச்சேரிக்கு போவாங்களான்னு கேட்க மாட்டாங்களா? முக்கியமா உன் அண்ணங்காரனுங்க கேட்க மாட்டாங்களா?
கேட்டா நான் சமாளிச்சுக்கிறேங்க. நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம். என்ன, ஓகே தானே?
சரி, ஓகே.
ம் ம்.
என்ன ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
ஹனிமூனுக்குடா.
ஹனிமூனா? சொல்லவே இல்லை.
நேத்து தானே முடிவே பண்ணோம்.
எந்த ஊருக்கு?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரிக்கெல்லாம் யாராவது ஹனிமூன் போவாங்களா?